இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா இப்போ வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம், அது ஃப்ரண்ட்லேயே வர மாட்டேங்குது. நான் வந்து தேடி பார்த்தாலும் அந்த வீடியோவே காணோம். அரை மணி நேரம் கழித்து தான் வந்து வீடியோவே வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகுது. என்ன எரர்னு சுத்தமாக தெரில. அதனால் அரை மணி நேரத்துக்கு வந்து 5 பேர் 4 பேர் தான் இருக்கிறாங்க. அதனால் பார்த்து கண்டினியூஸாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கிணத்த காணுங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோ எப்போ ஃப்ரண்ட்டில் வரும்னு தெரில. ஆனால் ஒன் ஆஃப் the best எபிசோட்னே சொல்லலாம் இந்த எபிசோடு. எசைக்கு வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. எல்லாரும் வந்து கேஷுவலாக வந்து இருக்காங்க. பைக்கில் வந்து அண்ணன் பின்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்க பரணிக்கு என்ன பிரச்சனை ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப பாட்டு போட்டு வம்பளத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் நெருங்கி உட்காராம தள்ளி உட்காராரு. பின்னாடி என்னடா 10 அடி தாண்டியாடா வண்டி வந்துகிட்டு இருக்கு. இனிமேல் தள்ளி உட்காரணும்னா பக்கத்து வண்டியில தான்டா ஏறி உட்காரணும். என்னடா சொல்லிட்டு இருக்க, நீ முதல்ல இறங்கு அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து இறக்கி விட்றாங்க. சரி சரி நான் இனிமேட்டு உன் மேலே படாமல் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி உட்காராங்க. போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்காரணுமா, போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பைக்கில் போயிட்டு இருக்கப்ப பாட்டு போடுறாங்க. ஏய் எதுக்குடி பாட்டு போடுற, நீ எனக்கு ஆரம்பத்தில் பாட்டு போட்டு காட்டினல, நான் எதுக்கு ஏன் எதுன்னு கேட்டேன், நான் பாட்டு கேட்டுட்டு தானே இருந்தேன், நான் எதுவும் சொல்லலை. ஆமாம் சொல்லலை, அதே மாதிரி தான் இப்போ நீயும் இருக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல பரணி. ஏய் என்னடா முத்துப்பாண்டி வந்து இடிக்கிற மாதிரி வந்துகிட்டு இருக்கான், பார்த்து உஷாரா ஓட்டுறா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. சரி நான் பார்த்துக்கிறேன். ஏய் அவனை பார்த்து பயப்பட சொல்கிறியா, எனக்கு பயம் இல்லை. அவன் வர வண்டி என்ன வண்டி, நீ உட்காந்துருக்க வண்டி என்ன வண்டி, தேவையில்லாமல் வந்து ஒன்று கிடக்க ஒன்றா ஆயிக்காத, அவ்வளோதான் பிரச்சனையாயிட போகுது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தள்ளி வந்து ஒருத்தர் வந்து நிப்பாட்டுறாங்க. என்னடா மோதிர மாதிரி வர, அவ்வளோ நெஞ்செழுத்தமாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மரியாதையாக சொல்கிறா, என் பொருளை நீ தானே எடுத்து ஒழிச்சு வச்ச. என்னது ஓன் பொருளை ஒழிச்சு வச்சனா, என்னடா என்கிட்டே வந்து வம்பு விளக்க வச்சுக்கலான்னு பார்க்குறியா, மரியாதையாக ஓடி போயிடு, நான்லாம் எடுக்கவே இல்லை அப்படின்னு சண்முகம் வந்து பேசுனாங்க. 4 பேர் அமுச்சு வச்சு நீ தான் அந்த பொருளை வந்து திருடி இருக்கேன்னு நல்லாவே தெரியும், சண்முகம்லாம் அதெல்லாம் எடுக்கவே இல்லை, பார்த்து பேசு, இவனை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி காலை வந்து தூக்குறாங்க. காலை பிடிச்சி அப்படியே கீழே வந்து தள்ளி விட்டாங்க நம்ம சண்முகம். வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கட்டையை எடுத்துட்டு அடிக்கலான்னு வரப்போ வந்து முத்துப்பாண்டியோட அப்பா நம்ம சவுந்தரபாண்டியனும் சனியனும் வந்து தடுத்துடுறாங்க. அப்பா இவன் உசுரோட இங்கேருந்து போகணுன்னா சண்முகத்துக்கிட்ட வந்து வம்பு வழக்கு வச்சுக்கணான்னு சொல்லு. சண்முகம் வேணும் எடுக்கணும் முடிவு பண்ணிட்டானா இவன் கையை ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அந்த பொருளை மாசம் எடுத்துகிட்டு போவான். யாரையோ ஆளெல்லாம் செட் பண்ணலாம் மாட்டான், இது உனக்கே தெரியும். பொருளை காணுன்னா எங்கேயாவது தேட சொல்லு, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து சண்முகத்து கூட சண்டை வந்து வச்சுக்க வேணாம். வச்சுக்கிட்டே அப்புறம் அவ்வளோதான், இவங்க எல்லாரும் வந்ததுனால நீ தப்பிச்சடி மாப்பிள்ள, இல்லாட்டி தனியாக வந்து சிக்கியிருந்தான்னு வச்சுக்க அப்புறம் அவ்வளோதான் சண்முகம் வந்து மாஸ் பண்ணிட்டு அங்கே அந்த பைக் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. எஸ்ஐக்கு வந்து சாப்பாடை வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க நம்ம சிவபாலனுக்கும் இன்னொன்று பாண்டியம்மாக்கும். என்னடி சாப்பாடு உப்பு சப்பு இல்லாமல் இருக்கு, என் தம்பி வீட்டு காசுன்னா உனக்கு என்ன இலக்காரமாக தெரியுதா, காரமும் இல்லை உப்பும் இல்லை எதுவுமே இல்லாமல் சமைக்கிற, எதுக்கு நீ இதெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து இருக்க, தண்ட கர்மா வந்துடும் அப்படின்னு சொல்லி கண்ணாப்படான்னு திட்டுறாங்க. உங்கள் அம்மா எப்படி இருப்பா, ஓடி போனவ தானே, ஓடி போனவ பெத்தா குழந்தை, நீ இது மாதிரி தானே இருப்ப அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மாவை ஏசாதீங்க, இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், என்னடி உனக்கு கொழுப்பு ஏறி போயிட்டே இருக்கு, அவ்வளோதான் சொல்லுவேன். என் பாத்ரூம் வந்து 10 நாளாக வந்து கழுவவே இல்லை, போய் கழுவிடி உட்காந்துக்கிட்டே உனக்கு அந்த அளவு தான் மரியாதை வந்து கொடுக்க முடியும். 10 நாளாக என் வீட்டை வந்து பெருக்க மாட்டேங்கிற, ரூமை பெருக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அவங்க அம்மாவை பற்றி கண்ணா அப்படின்னான்னு வந்து ஓடி போனவ பெத்த குழந்தை, நீ அப்படி தானே இருப்ப, இந்த வீட்டிலேருந்து நீ எப்போ ஓடுறதுக்கு நேரம் பார்த்துருக்க அப்படின்னு சொல்லும்போது கோவத்தை அடக்கி வச்சுட்டு இருக்காங்க. எசைக்கிட்ட இவ்வளோ தூரம் பேசியிருக்காங்க, ரிஃப்ளெக்ஷன் எதுவும் வராமையா இருக்க போது பக்கத்தில் வந்து அருவாமணி எடுத்துட்டு ரெடியாக இருக்காங்க. இதை வந்து நம்ம பாண்டியம்மா வந்து பார்க்கல. அவங்க வந்து இன்னமும் திட்டிகிட்டு இருக்காங்க. நான் அப்படி தான் பேசுவேன், பெரியவனுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை தரலையா, அவளை முதல்ல பாத்ரூமில் வந்து கழுவிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லும்போது யாரை பார்த்து என்னடி சொன்ன, நான் சண்முகத்தோட தங்கச்சி, என்கிட்டயே வந்து பிரச்சனை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டியா, உன்னை தோலை உரைச்சி தொங்க விடுறனா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கழுத்துக்கிட்ட வந்து வச்சு பேசுகிறாங்க. என்ன செஞ்சட்டா செஞ்சட்டா, இங்கேயே உன் கதையை வந்து முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன், என்னமோ சொன்னியே இப்போ சொல்லு, அந்த வார்த்தையை கேட்கணும் போல இருக்கு, சொல்லிதான் பாரு அத்தை, போகிற போக்கில் வந்து சொல்லிட போற, அப்புறம் பார்த்துக்க, அப்புறமேட்டு மதினி ஏதாவது ஒன்று பண்ணிட போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மதினி இவெல்லாம் இந்த பூமிக்கு இருக்கிறது பாரம்தான், ஒருவேளை சாப்பாட்டாவது மிச்சமாகும், ஏதாவது ஒன்று பண்ணு. டேய் சின்ன பயலா இருந்துக்கிட்டு இப்படி சொல்றியா, இப்போ எதுக்கு வந்து இதெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்க, திட்டுற நிலைமையில நீ இல்லவே இல்லை, என்ன திட்டி தான் பாரு, அடுத்த வார்த்தை உன் வாயிலேருந்து வந்துச்சு அப்புறம் அவ்வளோதான். எங்கள் அம்மாவை பற்றி ஏதோ பேசுனியே, நீ பேசு, இப்போ முடிஞ்சா பேசிதான் பாருடி, இப்போ உனக்கு சாப்பாடு ஏதாவது வேணும்னு வச்சுக்க, ஓன் பாத்ரூமை நீ தான் கழுவணும், கழுவிட்டு இங்கே சோத்துல வந்து கை வை, இல்லைன்னு வச்சுக்க நான் மனுஷனா கூட நடந்துக்க மாட்டேன்னு சொல்லி வறுத்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எஸ்சிக்கு ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காத, உன்னோட வேலையை நீ தான் பார்க்கணும், என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டுக்கு நான் பாத்ரூம் கழுவ தான் நான் வந்தனா, என்னமோ ஓடி போனவன்னு சொல்கிற, எங்கள் அம்மா கூடிய சீக்கிரம் உன் முன்னாடி வந்து நிற்கும் போது உன் குடுமியை நான் இல்லாமல் ஆக்குறேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. பேசிட்டு அருவாமனையை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு மாசம் வந்து முடியெல்லாம் வந்து முடிச்சு வச்சுக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. திருப்பி வந்து பார்ப்பேன் உன் பாத்ரூம் சுத்தமாக இல்லை, அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அருவாமனை இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை நீ சாப்பாட்டில் கை வைக்கிறியா இல்லை பாத்ரூமில் கை வைக்க போறியா? பாத்ரூமில் கை வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாட்டில் கை வச்சா நீ இருக்கலாம், இல்லை நான் சாப்பாட்டில் தான் கை வைப்பேன் அப்படின்னு சொன்னால் கஷ்டம்தான், எப்போ வேணாலும் அருவாமனை இங்கே வந்துடும் பார்த்துக்கத்த அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு காமெடி பண்ணுறாங்க. ஒரு பக்கம் சமையல்லாம் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் ரத்னா வந்து பரிமாறுறாங்க. சாப்பிட்டு பார்த்தா என்னடி இவ்வளோ கேவலமாக இருக்குது, ஆமாம் இருக்கிற மிளகாப்பொடிக்கு எல்லாம் வந்து உங்கள் அண்ணன் மேலே அடித்தா எப்படி மிளகாப்பொடி இருக்கும், ஐயையோ இவன் ஏற்கனவே கணக்கு வழக்கெல்லாம் கேட்பான், மிளகாப்பொடிக்கெல்லாம் கணக்கு வழக்கு கேட்டால் என்ன பண்ணுறது எனக்கும் தெரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சாப்பாடு வந்து சாப்பிட்றாங்க. ஏய் என்னடி சாப்பாட்டுலலாம் காரமே இல்லாமல் இருக்குன்னு நம்ம சண்மு வந்து கேட்குறாங்க. ஐயோ இவன் வேற கேட்குறானே, மிளகாப்பொடி வந்து தீர்ந்து போச்சே. என்னது மிளகாப்பொடி வந்து தீர்ந்து போச்சா? தடபுடலாம் விருந்து வச்சு சமையலை வந்து பொருள்லாம் காலி பண்ணால் ஓகே, மிளகா பொடியில் என்னடா தடபுடலாக வந்து செஞ்சுருக்கீங்க? 1 கிலோ வாங்கி கொடுத்து 4 நாள் கூட ஆகலை, 100 கிராம் 150 கிராம் தீர்ந்திருந்தாலே பெரிய விஷயம். இந்த 4 நாளில் 1 கிலோக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? என்னடா ஆஃப்டர் ஆல் மிளகா பொடியெல்லாம் கணக்கு கேட்டுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லை. ஏய் எதுக்காக இருந்தாலும் ஒரு அளவு இல்லையா? ஏதோ நெய் வந்து தீந்துச்சுன்னா ஏதோ சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்குன்னு மிளகா பொடி வந்து தீந்துச்சுன்னா கணக்கு தெரிஞ்சே ஆகணும். அதுக்கு தான் பாதி வந்து அப்பிட்டு அதுக்கப்புறம் அள்ளி போட்டுருக்கலாம்ல. என்னது பாதி அப்பிட்டா? என்ன இவ சொல்றா? அண்ணன் நான் பப பப, என்னது பப பபவா? எங்க இன்னொரு வாட்டி சொல்லணும்னா அதே மாதிரி வந்து செல்லக்கனி வந்து சொல்றாங்க. அப்பனா 4 பேர் என் முன்னாடி வந்து நின்னது நீங்க தானா? அப்பனா முத்துப்பாண்டி மேல மிளகா பொடி வீசுனது நீங்க தானா அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து தூள் கிளப்பிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஐயோ டேய், இது எதுக்குமே உன் தங்கச்சியெல்லாம் காரணம் இல்லை, ஐடியா கொடுத்தது நான் தான், அதனால தான் மிளகா அப்படி எடுத்துகிட்டு போனோம். சரியா, நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, திட்டுறதா இருந்தா 3 தங்கச்சிலையும் எதுவும் திட்டாத, என்ன திட்டு? அம்மாடி நீ ஏன் கண்ணில் மிளகா அப்படி அடிச்ச, நீ ஏன் வந்து வைத்தியம் பார்க்குறியா? மிளகா அப்படி அடித்தது எதுக்காகன்னு உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வைத்தியம் பார்த்தது எங்கள் அப்பா வந்து என்கிட்ட தகவல் சொல்லிட்டாங்க, ஒரு டாக்டராக இருந்து நான் வைத்தியம் பார்க்க தானே செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி, என்னம்மா அது இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களே, ரவுடி பையன் குடும்பம்னு சொல்லிட மாட்டாங்களா எதுவாது, நீங்களே வந்து இப்படி பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. முதல்ல மிளகா அப்படி அடித்தது யார் அப்படின்னு சொல்லும்போது செல்லக்கனி வந்து தூக்குறாங்க. உடனே வந்து கை தூக்கணுன்னே சமயம் வந்து சிரிக்கிறாங்க. சூப்பர், என் தங்கச்சிங்கெல்லாம் பிச்சு உதறிட்டாங்க. ஆனால் என் மேலே வருத்தம் இல்லையே, வருத்தப்படுற அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? அவனுக்கு வேணும் தான், என் கையால் அடி வாங்க வேண்டியவன் உங்கள் கையால் அடி வாங்கிட்டான். சண்முக தங்கச்சின்னா சும்மாவா? அப்போனா அவன் கையில் ஏதோ ஒரு பொருள் வந்து மிஸ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி பேசினானே, அந்த பொருள் யார் எடுத்தது? பரணி நீ எடுத்தியா அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி எல்லாட்டையும் வந்து கேட்குறாங்க. செல்லக்கனி மட்டும் திருட்டு மொழியாக முழிக்கிறாங்க. அந்த இடத்த செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவங்க எதுவுமே சொல்லாமல் வந்து அமைதியாகிட்டாங்க. இப்பயே எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்கன்னா இந்த இடத்துலயே வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்கும். ஆனால் அவங்க எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. ஏய் நீங்கள்லாம் யாரும் எடுக்கல, ஏன் அந்த பொருள் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, அவனுக்கு வேலை போகும் அவ்வளோதானே, அது எங்கள் அண்ணனோட பிரச்சனை, நிம்மதியாக சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு இல்லாத உரப்பு இல்லாத சாப்பாடுன்னு நினச்சி கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் பண்ண காரியத்தெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிளகா பொடி வேணும்னா கேளுல, நான் வந்து வாங்கி கொடுத்துட்றேன். ஏய் நான் சமையலுக்கு சொன்னேங்கிற மாதிரி சண்முகம் வந்து காமெடி பண்ணுறாங்க. வேற லெவலில்.